இந்த பெருமை மிக்க வாசவி கல்லூரியினுடைய பெருமையை எனக்கு முன்னாலே அறிக்கை வாசித்த முதல்வர் பொறுப்பிலே இருக்கின்றவர்
பேரவையின் சார்பாகவும் வாசவி கல்லூரி மாணவர்களின் சார்பாகவும் இந்த மலர் மாலையை பொன்மாலையை அணிவிக்கின்றேன்.
உங்களுக்கெல்லாம் தெளிவாக எடுத்துக் கூறினார்கள்.
வாசவி கல்லூரி மாணவர் பேரவை சார்பாகவும் மாணவர் சார்பாகவும் பேராசிரியர் சார்பாகவும் இந்த மலர் மாலை பொன்மாலை அணிவிக்கிறேன்.
200 மாணவர்களோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்லூரி இன்றைக்கு 1200 மாணவர்களை கொண்டதாக இருக்கிறது என்ற பெருமையும் இந்த கல்லூரிக்கு உண்டு. 2.5 லட்சம் ரூபாய் செலவிலே கம்ப்யூட்டர் சயின்ஸ் கற்றுக் கொடுக்கின்ற பெருமை இந்த கல்லூரிக்கு உண்டு. விளையாட்டுத் துறையிலே தமிழகத்திலேயே முன்னணி வீரர்களை பெற்றிருக்கிற பெருமை இந்த கல்லூரிக்கு உண்டு. பேராசிரியர்கள் எல்லாம் டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிற பெருமை இந்த கல்லூரிக்கு உண்டு. சாதாரணமாக இருக்கின்றவர்கள் எல்லாம் பேராசிரியர் பட்டம் பெற்றிருக்கின்ற பெருமை இந்த கல்லூரிக்கு உண்டு. சென்ற ஆண்டு
எங்களது கல்லூரிக்கு வருகை தந்துள்ள சொல்லேருலவன் செல்லமுத்து அவர்களுக்கு மாணவர் பேரவை சார்பாகவும் மாணவர் சார்பாகவும் இந்த மலர் மாலை பொன்மாலை அணிவிக்கின்றோம்.
சிறப்பு அழைப்பாளர்களாக அப்துல் ரகுமானிலிருந்து அமைச்சர் முத்துசாமி வரை வந்து சென்ற பெருமையும் இந்த கல்லூரிக்கு உண்டு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக பல்வேறு இடங்களுக்கு சென்று அதை கற்று வந்த பெருமை இந்த கல்லூரிக்கு உண்டு. தேசிய மாணவர் படையிலே பல கிராமங்களை தத்தெடுத்துக் கொண்டு செயலாற்றிய பெருமை இந்த கல்லூரிக்கு உண்டு. இவைகளெல்லாம் தான் உங்களுக்கு தெரியும். இன்னொரு பெருமை இந்த கல்லூரியிலே பயின்ற மாணவர்களுக்கு உண்டு, அது உங்களுக்கு தெரியாது. அது எனக்கு மட்டும்தான் தெரியும். சொல்லட்டுமா? சொன்னா டெஸ்க் எல்லாம் உடையக்கூடாது, முதல்லயே உத்தரவாதம் கொடுத்துடணும். என்ன இந்த ஆண்டே விடைபெற்று போற வேகத்தில் டெஸ்க் உடச்சு போட்டு போயிட்டீங்கன்னா அது கொஞ்சம் நஷ்டமாகும் அடுத்த ஆண்டு வர்றவங்களுக்கு. இதெல்லாம் சொல்லாத, இதில் எல்லாம் இல்லாத பெருமை ஒன்று வாசவி கல்லூரி மாணவர்களுக்கு உண்டு. கிராமங்களுக்கு நாங்க போறோம் இல்லையா, எங்க இயக்க வேலையா கொடியேற்றுறது கூட்டம் போடுறதுக்கு அப்போல்லாம் சொல்லுவாங்க, ஐயா பாப்பாத்திக்கு இந்த வருஷம் அம்மணி கல்யாணம் இல்லையா வீட்டுல அப்படின்னு பொண்ணை கேட்டா, எப்படியாச்சும் வாசவி கல்லூரி மாப்பிள்ளை கிடைச்சாத்தான் கல்யாணம் பண்றது இருக்கிறாங்க.
அது உங்க பேராசிரியர்களுக்கும் தெரியாது, உங்க பிரின்சிபாலுக்கும் தெரியாது. அந்த பெருமை உங்களுக்கு. அநேகமா உங்களுக்கு பவுனும் பணமும் கூட எச்சு கிடைச்சாலும் கிடைக்கலாம். என்ன நீங்களே பரீட்சை பத்தி கவலைப்படுறது இல்லையா? அது எனக்கு பிரின்சிபால் சொல்லித்தான் தெரியும். எல்லாத்துக்கும் வேகமா கை தட்ட நீங்க அந்த இடத்துல வந்து கப்சிப் ஆயிட்டீங்களே. அப்ப பரீட்சை என்ன சரியா எழுதல, சரியா படிக்கல, அப்புறம் என்ன அடுத்து என்ன? இப்ப போன வருஷம் பொன்னுச்சாமி கல்லூரி தேர்வுல வெற்றி, இந்த ஆண்டு கல்லூரி தேர்வுல என்ன ஆகும்னு அப்புறம் தெரியும். இது இந்த போன வருஷம் இந்த தலைவர் தேர்தல், இந்த வருஷம் கல்லூரி தேர்தல், அடுத்த வருஷம் காதல் தேர்தல். அதுல ஜெயிச்சு எத்தனை பேரு, தோத்த எத்தனை பேரு, டெபாசிட்டியே விட்ட எத்தனை பேரு. ஏன்னா கிராமப்புற வாழ்க்கையில காதலிக்கிறதுங்கிறத கூட கடல் நீரை குடிக்கிற மாதிரி கஷ்டம். அதுல அவ்வளவு சிரமம் உண்டு. அது அப்புறம் பார்ப்போம். இவ்வளவு பெருமை படைத்த இந்த கல்லூரிக்கு முதல்வர் பொறுப்பில் இருக்கின்ற மரியாதைக்குரிய வெங்கடாச்சாரி அவர்களே, இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற பெருந்தலைவர் பொன்னுச்சாமி அவர்களே, செயலர் வெங்கடேஸ்வரன் அவர்களே, இணைச் செயலாளர் சிவகுமார் அவர்களே, தமிழ் பேரவை செயலாளர் கதிரவன் அவர்களே, இணைச் செயலாளர் பழனிவேல் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற மாணவ கண்மணிகளே, என்னோடு இயக்கத்திலே மாவட்டத்தினுடைய தலைவராகவும் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினராகவும் செயலாற்றி வருகின்ற பேராசிரியர் NS Palaniswami அவர்களே, மற்றும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பூர்வமான நன்றியை உரித்தாக்கி இந்த வாய்ப்பினை நல்கிய அருமை இதயங்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் உரித்தாக்கி, உங்களிடையே இன்றைக்கு கலந்து கொள்ள முடியாத ஒரு கால சூழ்நிலை. நான் கடந்த ஒரு வாரமாக சென்னையிலே ஒரு வேலையாக இருந்தேன். இன்றைக்கும் கூட அந்த வேலை தொடர்ந்து இன்றைக்கு இருக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் கூட இதை ஏற்பாடு செய்தவர்களுக்கு நன்றாக இருக்காதே என்கிற எண்ணத்திற்காக ஓடோடி வந்து இதிலே கலந்து கொண்டு திரும்பவும் சென்னை செல்ல வேண்டிய நெருக்கடியான நேரத்திலே கூட இதிலே கலந்து கொள்வதற்கு பெருமையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைந்து அதை ஏற்பாடு செய்தவர்களுக்கு மீண்டும் நன்றியை சொல்லி, மாணவர்களாகிய நீங்கள் மனிதனுடைய வாழ்க்கையிலே கிடைத்தற்கரிய ஒரு காலகட்டத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கஷ்டமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் குடும்பத்தில் எத்தனை தொல்லைகள் வேதனைகள் இருந்தாலும் கூட இந்த கல்லூரியினுடைய காம்பவுண்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்கும் பொழுது அத்தனை கவலைகளை மறந்துவிட்டு பயின்று ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வருகின்ற உங்களுக்கு கூட இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் அமைப்புகள் ஏதாவது செய்து கொடுக்குமா என்கிற உத்தரவாதம் இருக்கிறதா என்றால் இல்லாத சூழல்கள் தான் ஏற்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே 40 ஆண்டு கால சுதந்திரம் இன்னும் நமக்கு ஒரு வேலை உத்தரவாதத்தையோ, கிராமப்புற மக்களுக்கு குடிநீர், நாட்டு மக்களுக்கே கூட குடிநீர் உத்தரவாதத்தையோ கூட கொடுக்க முடியாத சுதந்திரத்தை தான் 40 ஆண்டு காலமாக பெற்றிருக்கிறோம். இதற்கு காரணம் நம்முடைய அரசியல் அமைப்புகள். ஏற்கனவே அண்ணன் பழனிசாமி சொன்னதைப் போல நாங்கள் ஒரு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதியாக இல்லாவிட்டாலும் கூட வித்தியாசமான அரசியல்வாதிகளாக கிராமப்புறங்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு அரசியல்வாதி கையில் ஒரு கோழி முட்டை கொடுப்பீர்களே ஆனால் அந்த அரசியல்வாதியினுடைய எண்ணம் உடனடியாக அதை உடைத்து ஆம்லேட்டாகவோ அல்லது ஆப்பாயிலாகவோ அல்லது முட்டை பொரியலாகவோ செய்து சாப்பிட்டு விட வேண்டும் என்கிற எண்ணம் தான் இந்த காலத்து இந்த நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிக்கு தோன்றும். ஆனால் எங்கள் கையிலே அந்த முட்டை கொடுத்தீர்களே ஆனால் மற்ற அரசியல்வாதிகள் அந்த முட்டையை வெளியே இருந்து உடைத்து சாப்பிட்டு விட முடிவு செய்வார்கள். அந்த முட்டையை நாங்கள் உள்ளே இருந்து உடைக்கின்ற வித்தியாசமான அரசியல்வாதிகள். ஒரு முட்டையை உள்ளே இருந்து கூட உடைக்க முடியுமா என்று நீங்கள் நினைத்து பார்க்கலாம். கட்டாயமாக உள்ளே இருந்து உடைக்க முடியும். அது குஞ்சாக வெளிவரும் போது மட்டும் உள்ளே இருந்து உடைத்துக் கொண்டு வரும். ஆக இன்றைய காலகட்டத்தில் வாழ்கின்ற அரசியல்வாதிகள் ஒரு முட்டையை கொடுத்தால் உடைத்து அதோடு அழித்து விட நினைப்பார்கள். நாங்கள் அதை எப்படியாவது ஆக்கி இந்த நாட்டு மக்களுக்கு மென்மேலும் அதை பெருக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே அந்த கட்சியிலே அந்த நோக்கத்திலே செயல்பட்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு இருக்கிற அரசியல், ஒரு காலத்தில் அரசியல் லஞ்சம் இருந்தது. எதுக்காக? காரியம் செய்து கொடுப்பதற்காக லஞ்சம் வாங்கினார்கள். ஆனால் இன்றைக்கு கலந்து ஆலோசனை சொல்வதற்கே லஞ்சம். டாக்டர்கிட்ட போறோம், பெரிய டாக்டர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் சொல்றாங்க, அவர்கிட்ட போய் கலந்து பேசி இந்த வியாதிக்கு என்ன சொல்லுவோம் போய் பேசுறதுக்கு ஒரு பீஸ், கன்சல்டிங் பீஸ். இப்ப அரசியல்வாதி யோசனை சொல்றதுக்கு இந்த காரியத்தை இன்னார்கிட்ட போய் இப்படி பாருங்கன்னு யோசனை சொல்றதுக்கே பீஸ் வாங்குற ஒரு கொடுமை இன்னைக்கு நடந்தது இன்னைக்கு நேரம். ஆக எதிர்காலத்திலே இதை அனுமதிக்காத இந்த நிலையை மாற்றப் போகின்ற ஒரு அரசியல் அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய வீரர்களாக, சிற்பிகளாக, சிந்தனையாளர்களாக நீங்கள் உருவானால் கட்டாயமாக இந்த நாட்டை கொஞ்சமாவது மாற்ற முடியும். அல்லது இந்த பெரிய நாட்டம் எடுத்து புரையோடி போயிருக்கிற இந்த சமுதாயத்தை கொஞ்சம் அசைக்கின்ற சக்தி பெற்றவர்களாக, மாவீரர்களாக நீங்கள் உருவாக வேண்டும். அந்த சிந்தனையோடு நீங்கள் உருவாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு கிராமப்புறங்கள் பொருளாதாரத்திலே ஒருவன் பணக்காரனாக இருக்கலாம் அல்லது பணம் இல்லாமல் இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம். சௌகரியமாக வாழ்கின்றவன் கொஞ்சம் சௌகரியத்தோடு வாழ்க்கையை அனுபவிப்பான், கஷ்டத்தில் இருக்கிறவன் கொஞ்சம் கஷ்டத்தோடு வாழ்க்கையை அனுபவிப்பான். ஆனால் அது மட்டுமல்ல பிரச்சனை. இன்னைக்கு கிராமப்புறங்களில் இருக்கின்ற போட்டி, பொறாமை, அச்சம், அறியாமை இவர்களை அந்த கிராமப்புற மக்களிடமிருந்து யார் போக்கி அந்த மக்களையும் 21ஆம் நூற்றாண்டுக்கு அழைத்து வருவது?
நாம் ஏதோ இந்த நாட்டிலே ஒரு 25% 30% பேரோ படித்து பட்டம் பெற்றிருக்கலாம், அல்லது கல்வி அறிவோடு நாகரீக வளர்ச்சியை புரிந்து கொண்டவர்களாக இருக்கலாம். அந்த நாகரீக எண்ணத்திலே போட்டி பொறாமையற்றவர்களாக கூட இருக்க முடியுமா என்பது சந்தேகம். படித்தவர்கள் மத்தியிலே கூட போட்டி இல்லாமல் இருக்க முடியுதா? பொறாமை இல்லாமல் இருக்க முடியுதா? இப்ப கல்லூரியில் தேர்தல் வைக்காம இந்த ஆண்டு 1200 மாணவர்களும் சேர்ந்து பொன்னுச்சாமி தலைவராக வைக்கிறோம் சொல்ல முடியுதா? எல்லாரும் படிச்சிருக்கோம், எல்லாரும் பட்டம் வாங்கிட்டு சொல்ல முடியுதா? காலேஜ் தேர்தல் இப்ப எங்க தேர்தலை விட மோசமா போச்சே. வெளியே நாங்க நடத்துறோம்ல தேர்தல், பப்ளிக் எலெக்ஷன், அதை விட கல்லூரி தேர்தல் மோசமா நடக்கும் போறதுக்கு நாளுக்கு நாள் எங்க திருப்பூர்ல எல்லாம் அது சொல்ல வெளியே சொல்ல முடியாது. சொன்னா நீங்க நல்லா இருக்கிற பையன்களும் கெட்டு போயிருவீங்க, எனக்கு பயமா இருக்கு. நீங்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. சாயந்தரம் ஆர்கெஸ்ட்ராவில் பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொருத்தனும் 20,000 ரூபாய்க்கு வால் போஸ்ட் அடிக்கிறாங்க கல்லூரி தேர்தலுக்கு. நீங்க கல்லூரி தேர்தலுக்கு ஒரு வரும்படி நயா பைசா ஏதாவது சேர்மனுக்கு சிபாரிசுக்கு போற வேலை, சம்பாதிக்கிற வேலையெல்லாம் ஒண்ணும் முடியாது இங்க. அப்படி ஏதாவது உண்டா? 10 பைசா சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லைங்கிறப்ப 10,000 ரூபாய்க்கு வால் போஸ்ட் அடிச்சு அப்புறம் மேற்கொண்டு இத்தியாதி சமாச்சாரங்கள் அது இது எல்லாமே உண்டு தேர்தலில், கல்லூரி தேர்தலில். இதெல்லாம் பண்ணி தேர்தல் நடத்துனீங்கன்னா அப்புறம் ஏதாவது காரியம் பண்ணா 5000 10,000 கிடைக்கும்னா நாங்க என்ன பண்ணி வெளியே அரசியல்வாதி எவ்வளவு பண்ணி தேர்தல் நடத்த முடியும்? இந்த நிலை நீடித்துக் கொண்டே போகாமல் தடுப்பதற்கு மட்டுமல்ல, இப்படி கொஞ்சம் பேர் போட்டி பொறாமையற்றவர்களாக கூட படித்தவர்கள் வாழ முடியாத நிலை இருக்கும் பொழுது படிக்காத பாமரர்களாய் அப்பாவிகளாய் அறியாமையிலே புரண்டு கொண்டிருக்கிற அந்த சமுதாயத்தின் திருப்பி அந்த 75% பேரையும் இழுத்துக் கொண்டு சென்றால்தான் உண்மையான இந்த நாட்டினுடைய வளர்ச்சியாக உண்மையாக 21ஆம் நூற்றாண்டுக்கு செல்வர்களாக அமைய முடியும். என்ன ஒரு 25% பேர் மட்டும் படிச்சுட்டு புத்திசாலித்தனமா கொஞ்சம் பொருளாதாரத்தோடு அறிவுபூர்வமாக வாழ்ந்தோம் என்றால் அது வளர்ச்சியாகாது, ஒரு புறம் வீக்கமாகத்தான் இருக்கும். எனவே இந்த கிராமப்புறத்திலே இருக்கிற நான் மேற்கூறிய இந்த போட்டி, பொறாமை, அச்சம், அறியாமை இந்த நான்கையும் அகற்றுவதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும். இந்த அச்சமும் அறியாமையும் போட்டியும் பொறாமையும் எவ்வளவு தூரம் கிராமப்புறங்களிலே ஊடுருவி இருக்கிறது என்பதை ஒரு சில நிகழ்ச்சிகள், உண்மையான நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுக்கு படம் பிடித்து காட்டி நான் முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன்.